அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவறு. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாய் இருங்கள். தீராத கடனையும் தீர்த்து வைக்கும் வல்லமை கடவுளுக்கு உண்டு. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. போர்க்களத்திலே 1000 பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும் போது கடன் பட்டவருடைய நெஞ்சம் எப்படி வலிக்குமோ அதுபோல் இலங்கை வேந்தனுடைய மனம் வலித்தது இந்த பழமொழியை சொல்வார்கள். ஏழையாக இரு, கடனாளியாக இருந்து விடாதே. இளமையில் இருக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள் கோபமும் சோம்பலும். முதுமையில் இருக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள் தனிமையும் கடனும். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனேக்கு உடனே வரும். வாழ்க்கையில என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரே ஒரு சின்ன கதை உங்க வாழ்க்கையை மாற்றத்துக்கு உதவும். அதனால எப்பவுமே நம்ம கடன் வாங்குவதற்கு அஞ்ச வேண்டும், பயப்படணும் கடன் வாங்குறதுக்கு. கடன் வாங்காம நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்றத திட்டமிட்டு வகுத்து சிந்தித்து செயல்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை வந்து கடன் வாங்காம இருக்கணும்னாக்கா முதல்ல உழைக்கணும். உழைக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. நீ உழைச்சாதான் உனக்கு கடன் இல்லாம இருக்கும். வீட்லயே உட்காந்துக்குன்னு வேலைக்கு போகாம சாப்பிடுறது வந்து முடியாது. அப்ப நீ கடன் வாங்கி தான் ஆகணும். அப்ப கடன் வாங்கினதுக்கு அப்புறம் வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உன்னை தள்ளப்பட்டுரும். இந்த மாதிரி எத்தனையோ பேர் கடன் வாங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்கு கூட தயங்காமல் தன்னுடைய குடும்பத்தையே பலி கொடுத்துருக்காங்க எத்தனையோ பேர். சரி, கடன் அதிகமாயிடுச்சு, இந்த கடனை என்னால் இப்போ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னும் போது முதல்ல தைரியமாக இருக்கணும். எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. எந்த கடன்காரன் வந்தாலும் அவனுக்கு நின்று தைரியமாக பதில் சொல்லணும். ஃபோனை அட்டன் பண்ணி பேசணும். ஃபோனை எடுக்காமல் இருந்தால் கடன் கொடுத்து கோவப்படுவான். அவனும் பணம் தானே கொடுத்துருக்கான் நமக்கு, நம்ம கஷ்டத்துக்கு தான் உதவி பண்ணிப்பான். அந்த உதவியை மறந்துட்டு இப்போ வந்து எங்கேயோ போய் ஓடி ஒளியிறதும் இல்லை ஃபோன் எடுக்காமல் இருக்கிறதும் தப்பு தான். இப்போ இந்த கடனை நம்ம எப்படி அடைக்கலாம் அப்படின்றதுக்கு திட்டமிடணும். முதல்ல உங்களுடைய கடன் என்னென்ன இருக்குது, இந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்றத ப்ளூ பிரிண்ட் வச்சுக்கணும். இப்போ இதில் யார் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்களோ அவங்க கடனை முதல்ல கொடுக்குறதுக்கு ஐடியா பண்ணணும். முதல்ல சின்ன சின்ன கடன்களை வந்து அடைச்சிடணும். 5000 ரூபாய் இருக்குன்னா அதை கொடுக்குறதுக்கு ஐடியா பண்ணணும். 10,000 ரூபாய் இருக்குன்னா அதை கொடுக்குறதுக்கு ஐடியா பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கடனாக டிக் பண்ணே வந்தீங்கன்னாக்கா 20லேருந்து 10க்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் 10 பேர்லேருந்து 5 பேருக்கு வந்துடலாம். அப்புறம் 5லேருந்து ஒரு 3 பேருக்கு வந்துடலாம். அந்த 3 பேருக்கு பெரிய கடனாக இருக்கும். தைரியமாக அவங்கக்கிட்ட சொல்லணும், இவ்வளோ வட்டி கொடுத்துருக்கேன், என்னால் இப்போ கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படின்னு அந்த கடனுக்காக வெயிட் பண்ணி அந்த கடனை கொடுக்குறது தான் ரொம்ப. முன்னொரு காலத்தில் ஒரு வசதியான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க வீட்டு எதிர்க்க வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு நார்மலான குடும்பம் ஒன்று இருந்தது. இந்த வசதிக்காரமாக வீட்டுங்க அடிக்கடி ஒரு ஒரு நெக்லஸ் போடுவாங்க. புது புது நெக்லஸ்ஸு, பச்சை கலர் போட்டாக்கா பச்சை கலரு நெக்லஸ் போடுவாங்க. அந்த மாதிரி கலர் கலராக நெக்லஸ் வச்சுன்னு டெய்லி போட்டுன்னு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க வரவங்க. இதை இந்த ஏழ்மையான வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, எதிர் வீட்டில் ஒரு நாளாவது நம்ம வாங்கி போட்டுன்னு போகலான்னு சொல்லி ஒரு வைர நெக்லஸை வாங்கி இவங்க ஃபங்க்ஷனுக்கு போட்டுன்னு போயிடறாங்க. போட்டுன்னு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தாக்கா வீட்டில் வந்து பார்த்தா நெக்லஸை காணும். இப்போ நெக்லஸை திருப்பி கொடுக்கணுமேன்ற பயத்தில் என்ன பண்ணாங்க, இவங்க வீட்டை விட்டு ஓடி போய் ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்சு இப்போ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஜுவல்லரி கடையில் போயிட்டு ஒரு புது நெக்லஸ் வாங்கின்னு வீட்டுக்கு வந்து அந்த எதிர் வீட்டில் போய் அவங்கக்கிட்ட நெக்லஸை கொடுக்கும்போது அவங்க கேட்குறாங்க, எங்கம்மா 6 மாதம் எங்கே போன, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நாள் எங்கே அப்படின்னு அவங்க விசாரிக்கிறாங்க. இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை, அதனால நாங்கள் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டோம், இப்போ தான் வந்தோம், இதுக்கப்புறம் இங்கே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்தாங்க உங்ககிட்ட வாங்கின நெக்லஸ் அப்படின்னு திருப்பி கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, அந்த நெக்லஸை நீயே வச்சுக்க, அது சும்மா டம்மி தான் அது அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர் உள்ளுக்குள்ளே. ஒரு டம்மி நெக்லஸ்க்காக இவங்க போய் உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வச்சுன்னு வந்த ஒரு உண்மையான நெக்லஸை வாங்கிட்டாங்க. உழைப்புக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. உழைச்சா எல்லாமே நடக்கும். கடன் தீர்க்கும் வல்லமை முருகனுக்கு உண்டு. மூத்த கடவுள் தமிழ் கடவுள் முருகனை நினைத்து, இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளோ அந்த கடவுளை நினைத்து உங்களுடைய எல்லா கடனும் தீரணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கடவுளை நம்பி நம்பிக்கையோடு ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க வீட்டில். அப்படி எரியிற விளக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து உங்களுடைய மொத்த கடனும் அடைஞ்சு நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க அந்த ஒளி, அந்த ஜீவ ஒளி உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கும். கடன், அன்பு, மரியாதை இந்த மூன்றையும் பெற்றதைப் போலவே திருப்பி கொடுத்தால் வாழ்க்கை இனிமையாகவும் இன்பமாகவும் அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.